ஹாய், உங்கள் பிள்ளைங்களுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் செஞ்சு கொடுக்கல யாருக்கெல்லாம் உங்கள் ஸ்கூல் டைம் மெமரிஸ் ஞாபகம் வரும்னு சொல்லுங்கள். நாம் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் நம்மளால் என்ன முடியுதோ அதை தான் வரைய கொடுப்பாங்க. இப்போலாம் அம்மா கிட்ட ஹெல்ப் கேட்டோம்னா உனக்கு தானே கொடுத்தாங்க, உனக்கு என்ன தெரியுதோ அதை செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுக்குறாங்க, ஆனால் அது அவங்களுக்கா இல்லை நமக்கான்னு தான் தெரியலை. என்னென்னா ஒரு ஃபுல் சார்ட்டில் வந்து பெரிய வாட்டர்மெலன் வரைஞ்சிட்டு வரணும். இதுதான் அவனுக்கு கொடுத்த ப்ராஜெக்ட்டு. இந்த பிள்ளைங்கெல்லாம் நாம் ஒரு விஷயத்த 7 நாள் சொல்லுவோம், கண்டுக்கவே மாட்டானுங்க. இதே இது இந்த ஸ்கூல் மேம் மட்டும் ஓன் சொல்லிட்டா போதும், அதை அப்போமே அந்த நிமிஷமே செஞ்சு முடிக்கணுன்றானுங்க. அப்படி தான் இதுவும். எனக்கு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே செஞ்சு கொடுங்க, நான் நாளை காலையில் இதை கொண்டு போகணும்னு துரை சொல்லிட்டாரு. இவங்க 2 பேரும் இருந்தாலும் வேலைக்கு ஆகாதுன்ட்டு 2 பேரையும் தூங்க வச்சுட்டு நம்ம ஒரு ஆளாக செஞ்சோம்னா விடிய விடிய உட்காந்து செஞ்சுட்டு இருப்போம்னு தலைவரையும் துணைக்கி கூப்பிட்டாச்சு. 2 பேரும் பேசிக்கிட்டே நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு இது செய்கிறதுக்கு. நைட் ஒரு 12:30 மணிக்கு செஞ்சு முடித்தோம். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.